உங்களை தான் ஹீரோயினாக சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஐயோ. ஓகே.
நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பயே எப்படி யாரோ திடீர்னு ஃபோன் கால் வருது, இல்லை திடீர்னு இப்படி சொல்கிறாங்களோ அப்படின்னு நான் தயங்கிட்டு தான் ஃபோன் பண்ணேன். உங்கள் காஸ்டியூம் எனக்கு அளவுலாம் வேணும். என்னோடய காஸ்டியூம் டிசைனரை நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
குட்டி நயன்தாராவா? நயன்தாரா.
சும்மா சொல்லுங்க. ஏய் வெளியே போ.
Hello.
Hello.
Hello, hi madam, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க, யாரு?
மேடம், நான் ஸ்கை ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே.
நாங்கள் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போகிறோம்.
ஆ ஓகே.
உங்களை தான் ஹீரோயினாக சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஐயோ.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
பெரிய ஹீரோ ஆக்சுவலி.
பெரிய ஓகே, யாருன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
ஓ, என்ன சொல்றீங்க? நிஜமா சொல்றீங்களா? வேற கால் பண்ணி ஃபன் பண்றீங்களா?
உண்மையாக சொல்கிறேன்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஓகே.
நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பயே எப்படி யாரோ திடீர்னு ஃபோன் கால் வருது, இல்லை திடீர்னு இப்படி சொல்கிறாங்களோ அப்படின்னு நான் தயங்கிட்டு தான் ஃபோன் பண்ணேன்.
Okay sir, okay sir.
இல்லை, உண்மையாக தான், ப்ராங்க் இந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல, நிஜமாவே தான்.
Okay okay.
நாளைக்கு நாங்கள் ஷூட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
என்ன சடனாக பெரிய படங்கிறீங்க, நாளைக்கே ஷூட்டுங்கிறீங்க?
இல்லை, கொஞ்சம் ரெயின்லாம் நிறையா இருக்கனால ப்ரொடியூசர் சீக்கிரமாக முடிக்க சொல்லிட்டாரு.
ஆ ஓகே.
பட்ஜெட் வைஸாக. நான் உங்கள் காஸ்டியூம் எனக்கு அளவுலாம் வேணும். என்னோட காஸ்டியூம் டிசைனரை நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ okay sir.
எனக்கு லொக்கேஷன் மட்டும் கொடுங்க.
ஆ சரி, ஓகே, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
அவங்க எல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஆ okay sir.
Story ஏதாவது சொல்லணுமா உங்கள்கிட்ட? இந்த கதை?
இல்லை, நான் ஆஃபீஸ் வரேன். ஆஃபீஸ் வந்தோடனே நேரில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். இப்போ யார் காஸ்டியூம் டிசைனர்? பொண்ணு தானே வருவாங்க?
ஆமாம் ஆமாம்.
பொண்ணு வராங்களா இல்லை பையன் வருவாங்களா?
இல்லை, அது நான் அவங்க ஆக்சுவலி அவங்கள்ட்ட இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அவங்க அசிஸ்டன்ட் யாரோ அனுப்பிச்சி விட்றேன் நாங்கள்.
Okay okay.
அது மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன். நான் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டு வாட்ஸ்அப்பில்.
சரி, ஓகே சார்.
ஏன் உங்களுக்கு பொண்ணு தான் அனுப்பணுமா?
இல்லை, பொண்ணாக இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதனால கேட்டேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் சந்தேகப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சூப்பரோ சூப்பரா.
Okay okay sir, no problem sir. நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் லொக்கேஷன் அனுப்புறேன்.
அனுப்பிச்சி விடுங்க. பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபே ஒரு சேஞ்சபிளாக இருக்கும்.
Okay okay.
கண்டிப்பாக நம்புங்க.
அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க.
உங்க சேலரி எவ்வளோ மேடம் நீங்கள் வாங்குறீங்க?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் ஒரு 10 lakhs மேலே வாங்கிட்டு இருக்கேன் சார். நான் அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்டர்வியூ போயிட்டு இருக்கனால கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். நீங்கள் சடனாக சொல்கிறீங்க.
என்ன மேடம்? 10Kவா? இல்லை, புரியல. 10
சார் 10 lakhsன்னு சொன்னேன், 10K ஆமாம்.
10 லேக்ஸா மேடம்?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மேடம் நம்மளுக்கு சின்ன ப்ரொடக்ஷன் மேடம், இப்போ தான் பண்ணுறோம். நான் எனக்கு இப்போ தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது
அதுக்கு தான் நான் ஆஃபீஸ் வந்து பேச சொன்னேன். நீங்கள் தான் சொன்னீங்க சரி பேசுங்க அப்படின்னு தான் பேசினேன்.
மேடம். மேடம் எனக்கு இதை ஒரு ஃபஸ்ட்டு வாய்ப்பு ஒன்று கிடச்சிருக்கு மேடம். ப்ரொடியூசர்கிட்ட நானே காம்ப்ரமைசேஷன் பேசிக்கிறேன். இவ்வளோ சொல்லாதீங்க மேடம், கம்மியாக சொல்லுங்கள் மேடம், பார்த்து பண்ணிக்கலாம்.
ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
நீங்கள் சொன்னீங்கன்னா
சரி ஓகே சார். நான் ஆஃபீஸ் வந்து இல்லை ஆஃபீஸ் பார்த்தா தான் எனக்கு தெரியும் எப்படி என்னன்ட்டு. நீங்கள் ஃபோன்லேயே எல்லாமே பேசுனீங்கன்னா இப்போ என்ன கலாய்க்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
என்ன என்னோட ஃப்யூச்சரே உங்கள் கையில் தான் மேடம் இருக்காட்டு கேட்டால் 10 லேக்ஸ்ன்றீங்க.
சார் உங்களை வச்சு இனிமேல் தான் ஃப்யூச்சர். நான் ஆல்ரெடி எனக்கு ஃப்யூச்சர் பார்த்துட்டீங்க, உங்களுக்கே தெரியும். என்னை வந்து யூடியூப் நயன்தாரான்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்படி ஒரு ஆள். என்னை போயிட்டு நீங்கள் இவ்வளோ கம்மி பண்ணுங்கன்னா இப்போ நீங்கள் நயன்தாராட்ட போய் கம்மி பண்ண முடியுமா உங்களால்?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இல்லை மேடம், நயன்தாராட்ட போகிற மாதிரி இருந்தால் நான் உங்கள்கிட்ட கால் பண்ணியிருக்க மாட்டேன். நீங்களே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க அட்ஜஸ்ட் பண்ண
ஹலோ சார், நானும் ஒரு யூடியூப் நயன்தாரா தான். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு பேசுங்க.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
அது தெரிஞ்சனால தான் நான் உங்களுக்கு காலே பண்ணேன் மேடம். நீங்கள் ஒரு லேடி யூடியூப் சூப்பர் ஸ்டார்னு எனக்கு தெரியும். அது தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
என்ன மேடம் இப்போ ஃபைனலாக நம்ம என்ன சொல்கிறீங்க மேடம்?
சரி ஒன்றும் இல்லை சார்.
ஒரு
நீங்கள் நான் இப்போ லொக்கேஷன் அனுப்புகிறேன், வரட்டும். நம்ம மற்றதெல்லாம் ஆஃபீஸில் வந்து பேசிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் வந்து பேசுங்க.
இல்லை மேடம், ஒரு நாளைக்கு என்னால் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தான் மேடம் கொடுக்க முடியும்.
அவ்வளோக்கெலாம் எப்படி சார்? உங்களுக்கே மனசாட்சி இல்லைன்னா நான் லேக் கணக்கில் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை மேடம், நான் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் மூவியில் நான் உங்களுக்கு மேடம் நெக்ஸ்ட் மூவி இதை விட பெரிய ஹீரோ மேடம், இந்த பேன் இண்டியன் மூவி மேடம்.
நீங்கள் 1000. சார் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் மூவி கொடுத்தா தான் எனக்கு மூவி சான்ஸ்ன்னு கிடையாது. எனக்கு ஆல்ரெடி நிறைய சான்சஸ் வந்துட்டு இருக்கு.
அவங்க கூட இல்லை
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக.
மேடம், ஒரு ஒன் செகண்ட் மேடம். அவங்க கூட பேன் இண்டியன் மூவி அடுத்து நான் உனக்கு பண்ண போகிறேன் மேடம். அதில் நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் தான் ஹீரோயின். நான் இப்பயே அக்ரிமெண்ட் நான் உங்களுக்கு போட்டு தரேன். நீங்கள் எனக்கு இது ஒன்று மட்டும்
ஐயோ நீங்கள் இப்போ என்ன நடக்குதோ அதை பேசுங்க சார். நீங்கள் வந்து அடுத்து எனக்கு சான்ஸ் தரீங்க தரல அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பேசணுமோ அதை பேசுங்க. எதுக்கு அடுத்த படம் வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க
இல்லை மேடம், இல்லை மேடம், இது ரிலீஸ் ஆகிட்டு நம்மளுக்கு ஒரு பேமெண்ட் வந்தால் கூட நான் அப்போ நான் கொடுத்துறேன் மேடம். இப்போ ஏதோ வந்துட்டு போகிறதுக்கு
சார்? மேபி நீங்கள் அடுத்த படம் பண்ணுறதுக்குலாம் நான் நிறைய படம் பண்ணியிருக்கலாம். ஏன் இப்போ மறுபடியும் நான் யூடியூப் நயன்தாரா விட்டு நான் நயன்தாராவே கூட ஆகலாம். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு போகிறதுக்குலாம் நான் பேமெண்ட் கொடுக்குறேன். படம் ரிலீஸ் ஆனோடனே நான் இந்த பேமெண்ட்டை நான் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துறேன் மேடம்.
ஏய், ஒரு அதிகாரி எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாது.
இல்லை சார், நீங்கள் சரி நம்ம இப்போ அதை பேசிக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பேசி.
சரி சரி, நான் உங்களுக்கு என்னோட காஸ்டியூம் டிசைனர் அனுப்பிச்சி விட்றேன். வாட்ஸ்அப்பில் நான் லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க எனக்கு.
ஆ சரி ஓகே.
நான் அனுப்பிச்சி விட்டு நான் நீங்கள் அவங்க கொடுங்க ட்ரெஸ்ஸை, நம்ம பேமெண்ட் ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க சார்.
நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறேன், பேசுகிறேன் ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு. அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ஓகே
ஓவரா கண்ணை கட்டுதே.
ம் ஓகே சார்.
நாளைக்கே போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட்டு.
ம்
நாளைக்கே போயிடுச்சுன்னா அப்புறம் திரும்ப எடுக்க முடியாது. எனக்கு இது பெரிய ஒரு ஆப்ரேஷன் அப்படி ஒரு 2-3 நாளில்.
சரி ஓகே சார். நீங்கள் வளவளன்னு பேசாமல் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புறேன்.
சரி மேடம், வளவளலாம் பேசல madam.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer அங்கிளா?
அப்படிதான் சார் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை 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 இல்லை, என்னோட ஃப்யூச்சர் இது, உங்களுக்கு தெரியல.
சொன்னதே தான் வேற வேற மாடுலேஷன்ல சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்கள் ஆர்டிஸ்ட்டு, உங்களுக்கு எல்லாம் அப்படி தான் தெரியும்.
எல்லாருக்குமே இது ஃபியூச்சர் தான், யாரும் ஒர்க்கா பாக்குறது இல்லை.
நாங்கள் எவ்வளோ ஒரு ப்ரொடக்ஷன் அவங்க ஆஃபீஸ்க்கு ஏறி இறங்கி எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக தான் தெரியும். நான் கேட்டால் ப்ராங்கா ஃபேக்கான்னு கேட்குறீங்க. இவ்வளோ தூரம் ஒருத்தன் பேசுகிறான்னா உண்மையாக தான் மேடம் பேசுவான். உங்களுக்கு எல்லாம் விளையாட்டாக போச்சா மேடம்?
சரி ஓகே சார்.
வாங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷாருக் கான் ஈக்குவலான ஒரு ஹீரோ, நீங்கள் தான் அதில் ஹீரோயின்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
சரி ஓகே சார், அனுப்பிவிடுங்க.
Okay madam, thank you madam, thank you so much.
சில நேரங்கள் கழித்து.
உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல.
பரவாயில்ல ப்ரோ, உட்காருங்க. வாங்க வாங்க உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல. சார் சொல்லியிருந்தாரா கால் பண்ணுங்க?
ஆ ஆமாம் சொல்லுங்க.
தண்ணி மட்டும்
உட்காருங்க. சரி ஓகே உட்காருங்க, எடுத்துருவேன்.
உள்ளே போய்க்கிறாங்க, வந்துடுவாங்க. 5 நிமிஷம். அளவெல்லாம் எடுக்க தெரியுமா?
ம்
அளவெல்லாம் எடுக்க தெரியுமா?
நீ வாய மூடு.
நான் என் மூணு எனக்கு நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
ஏய் நீ எதுக்கு இங்க வந்த?
இவர் தான் மேம் டிசைனர் உங்களுக்கு.
இவன் டிசைனரா?
ஆமாம், நீங்கள் பண்ண போகிற படத்துக்கு இவர் தான் டிசைனர்.
சரி ரெண்டு பேரும் வெளியே போங்க, தண்ணி இல்லை, வெளியே போ.
மிஷினரி
இருக்கட்டும் சார், நீங்க வெளியே போங்க. டிசைனர்லாம் வேணாம் எனக்கு, வெளியே போங்க. வெளியே போங்கன்னு சொன்னேனா போங்க வெளியே. ப்ரோ கூட்டிட்டு.
வேற துணியை மாற்ற சொல்லு. அசும
ட்ரெஸ் மாற்றி வந்தீங்கன்னா கொஞ்சம் அளவு கேட்போம் நாங்கள்.
நீ யார் அதை சொல்றதுக்கு? உன் வேலை என்ன?
அவர் அசிஸ்டன்ட்,
உன் வேலை என்ன? நீ எதுக்கு அதை சொல்ற?
அவர் அசிஸ்டன்ட்,
உன் அசிஸ்டன்ட்னா நீ அவனுக்கு சொல்லு, அவனுக்கு சொல்லுவான். நீ எனக்கு வந்து ரூல்ஸ் போடாத, ஏன் வீடு, வெளியே போ.
அவர் என் அசிஸ்டன்ட் இல்லை.
வாடா போடா. என்ன
ஏய் மூணு போ வெளியே. ப்ரோ வெளியே கூட்டிட்டு
மூடி என்னங்கிற? ஏய் நீ மூடிவா.
மூட முடியாது, என் வீடு இது.
ஹீரோனி மூஞ்செல்லாம் ஹீரோனியா போடுறாங்க.
இப்ப கூட்டிட்டு போறீங்களா இல்லையா? வெளியே கிளம்பு.
சி ஹீரோனி இது இது குட்டி நயன்தாராவா?
யூடியூப் நயன்தாரா, யூடியூப் நயன்தாரா
தூ நயன்தாரா
சும்மா சொல்லுங்க. ஏய் வெளியே போ, வெளியே போ ஃபர்ஸ்ட்.
மேடம் இருங்க,
கூட்டிட்டு போ, கூட்டிட்டு கிளம்பு.
நயன்தாராவா?
ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணாங்க, உங்களுக்கு அளவு எடுக்க வந்துக்கிறோம், அவ்வளவுதான்.
நயன்தாராவா நீ?
இல்ல இல்ல நான் பேசிக்கிறேன் அவங்கள்ட்ட, நான்
தூ
இல்ல நீங்க ஃபோன்
பேசிக்கிறேன், கிளம்பு.
நயன்தாராவா நீ?
பண்ணுங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க.
கூட்டிட்டு கிளம்புங்க, கூட்டிட்டு கிளம்புங்க.
இது வேற டுபாகூர் போனி.
இவன் வந்து என் அளவு எடுப்பான், நான் காட்டிட்டு உட்காந்துருக்கணுமா?
எழுதி.
விட்டுட்டு கிளம்புங்க சொல்லிட்டேன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
மேடம், ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
போலீஸ்.
கிளம்புங்க.